ஐடி ஒன்றிய செயலாளர் பசுபதி அவர்கள் இப்போது சிறிது நேரம் சிறப்புரையாற்றுவார்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வருகையை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாளை தொடர்ந்து இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் நன்றி. புரட்சி தலைவர்களை வணங்கி, தமிழகத்தின் தாய் தங்க தாரகை இரும்பு பெண்மணி புரட்சி தலைவர் டாக்டர் அம்மா அவர்களை வணங்கி, இரும்பு தேசத்து கரும்பு மனிதர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் இன்றைய தலைவர் நாளைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் பாதம் வணங்கி, ARIYALUR இன் அரியணையே ஆற்றல் மிகு செயலாளரே மருத்துவக் கல்லூரி நாயகரே மாண்புமிகு தாமரையார் அவர்களின் பாதம் வணங்கி, ARIYALUR மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு JKN Ramachandran அவர்களே, ஆண்டிமடம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மாண்புமிகு அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களை வணங்கி, வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியினை ஏழைகளின் சின்னமாம், விவசாயிகளின் சின்னமாம், நெசவாளர்களின் சின்னமாம், நமது சின்னமாம் இரட்டை இலைக்கு வாக்களிக்க பரிசீலனை செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயங்கொண்டம் தொகுதியை சுற்றி 81 கிராமங்கள் உள்ளன. அதில் வசிக்கின்ற மக்கள் ஒன்றாக ஒருமனதாக வாக்களிக்கும் ஒரே சின்னம் இரட்டை இலை என்பது சின்னம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மன்னாதி மன்னன் மாசற்ற தலைவர் மக்களின் முதல்வர் மாண்புமிகு எம்ஜிஆர் 109 பிறந்ததை தொடர்ந்து அவர்கள் செய்த சாதனைகள் பல, சரித்திரங்கள் பல, எண்ணற்ற சாதனைகள், எண்ணில் அடங்கா சாதனைகள். 13 வருடங்களாக கோட்டையின் வாசற்படி கூட மிதிக்க முடியாத செய்தவர் நம் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழகத்துக்கு செய்த ஊழலும் துரோகமும் கொஞ்சமா நெஞ்சமா? வீராணம் ஊழல், பூச்சி மருந்து ஊழல், ஈழத்தமிழர் படுகொலை போன்ற பல்வேறு துரோகங்களை செய்திருக்கிற திமுக அரசு தமிழ்நாட்டிற்கு. அது மட்டுமா? 6 முறை முதல்வர், 7 சாராய ஆலைகள், 8 டிவி சேனல்கள், 9 பத்திரிகைகள், 11 வார இதழ்கள், 19 தொழிற்சாலைகள், 240 கல்லூரிகள், 1870 பள்ளிகள், பல லட்சம் கோடி சொத்துக்களை சுரண்டி இருக்கிறது இந்த திமுக அரசு. அதனை கண்டித்து இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் நகராட்சி துறையிலே 64,000 கோடி ஊழல், ஊரக வளர்ச்சி துறையிலே 60,000 கோடி ஊழல், எரிசக்தி துறையிலே 55,000 கோடி ஊழல், டாஸ்மாக் துறையிலே 60,000 கோடி ஊழல், பத்திரப்பதிவு துறையிலே 20,000 கோடி ஊழல், நெடுஞ்சாலை துறையிலே 20,000 கோடி ஊழல், வேளாண் துறையிலே 50,000 கோடி ஊழல், பால்வளத்துறையிலே 250 கோடி ஊழல், அறநிலைத்துறையிலே 1000 கோடி ஊழல். திமுகவே நீ ஆண்டது போதாதா? தமிழ்நாட்டு மக்கள் மாண்டது போதாதா? இன்னும் என்ன இருக்கிறது தமிழ்நாட்டில்? தமிழர்களின் ரத்தம் தான் இருக்கிறது. அடக்கி ஆளவே 2017 பிப்ரவரி 16 ஒரு சிங்கம் தனது வேட்டையை தொடங்கியது. அதிலிருந்து எத்தனை யானைகள், எத்தனை புலிகள், எத்தனை குள்ளநரிகளை வேட்டையாடி என்பது உலகம் அறிந்த உண்மை. ஆகவே 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நமது தலைவரை, நம் மன்னரை ஆட்சி கட்டிலே கோட்டையில் கொடியேற்ற அனைவரும் விரும்புவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.